இன்றைய நாளுக்கான டெய்லி டிவோஷன் பிரயோஜனம் உள்ளவன். வசனம் பிலேமோன் ஒன்று பதினொன்று. சுவிசேஷத்தினால் தொடப்பட்ட நாம் தேவனுடைய வசனத்தின்படி நடக்க துவங்கும் போது கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் எத்தனை பிரயோஜனம் உள்ளவர்களாக மாறிவிடுகிறோம். சகேயு ரட்சிக்கப்படும் வரை தினம்தோறும் அவனுடைய சிந்தனை யாரிடம் அதிகம் வரி வசூலிக்கலாம், யாரை ஏமாற்றலாம், யாருடைய பணத்தை சுருட்டி கொள்ளலாம் என்பதாகவே இருந்திருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு அநியாயமாய் ஏதேனும் சம்பாதித்தோமா, பிறரை ஏமாற்றினோமா, ஏழைகளுக்கு உதவினோமா என்று தன்னையே ஆராய்ந்து பார்க்க தூண்டியிருக்கும். உலகம் எங்கும் வேதாகமத்தை பள்ளிகள், மருத்துவமனைகள், விடுதிகள் போன்றவற்றில் இலவசமாக விநியோகித்து வரும் கிதியோன் இயக்கத்தினர் கூறிய சாட்சி ஒன்றை கேளுங்கள். மும்பையில் ஒரு தனியார் பள்ளியில் வேதாகமத்தை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்காக அந்த பள்ளியின் தாளாளரை அணுகிய போது, இது மதம் மாற்றும் செயல், இதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தொடர்ந்து சில வருடங்களாக அவங்க தொடர்ந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தப்ப அந்த கரஸ்பாண்டன்ட் இதே பதில அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்காரு. ஒரு நாள் வந்து அந்த ஸ்கூலோட சேலரியை போடுறதுக்காக அந்த கரஸ்பாண்டன்டோட டீச்சர்ஸை பேங்க்குக்கு அனுப்புறாரு. அவங்க அந்த பணத்தை எடுத்துட்டு ஆட்டோவில் வரப்ப மறந்து அந்த பைய ஆட்டோலையே வச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. ஸ்கூலுக்கு வந்த அப்புறம் தான் ஞாபகம் வருது, அதை மறந்து மிஸ் பண்ணிட்டோம் அவ்வளோ பணத்தை ஆட்டோலையேன்னு சொன்னோடனே ரெண்டு டீச்சர்ஸ்குள்ள ஆர்கியூமெண்ட் வருது, மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணிக்கிறாங்க. அந்த டைமில் அந்த கரஸ்பாண்டன்ட் ரொம்ப அவங்க மேலே கோபமாகி கத்திட்டு இருக்க டைமில் அந்த ஆட்டோ டிரைவர் அந்த பண பையை எடுத்துட்டு அந்த ரூம்குள்ளே வராரு. வந்து அந்த பையை கொடுத்தோன்னே அந்த கரஸ்பாண்ட் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாரு, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அந்த டிரைவர், எனக்கு தெரியும், திறந்து பார்த்தேன், அதுக்குள்ளே ப பணம் இருக்குது நிறையா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த தாளாளர் கேட்குறாரு, இவ்வளோ பணம் இருக்குது, அதை நீ எடுத்துக்கணும்னு நினச்சிக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என் பையன் படிக்கிற ஸ்கூலில் ஒரு பைபிள் கொடுத்துருந்தாங்க, அந்த பையன் என் பையன் அதை எனக்கு கொடுத்தான். நான் ஆட்டோ ஓட்டாமல் சும்மா இருக்க நேரத்தில் அந்த பைபிள் எடுத்து திருப்பி பார்ப்பேன், சம்டைம் வாசித்து பார்ப்பேன். அந்த சமயத்தில் நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு ஒரு வசனத்தை படித்தேன். அந்த வசனம் வந்து என்னை ரொம்ப மிகவும் தொற்றுச்சு. அன்று முதல் நான் என் சம்பாத்தியமே எனக்கு போதும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆச்சரியம் அடைந்த தாளாளர், இப்படிப்பட்ட புத்தகத்தையா இத்தனை வருடம் நான் தடை செய்துட்டேன் அப்படின்னு நினைச்சு கிதியோன் நிறுவனத்தினரை அழைத்து பைபிளை மாணவர்களுக்கு கொடுக்க சொல்றாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வசனத்தின்படி வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்யறப்ப நம்ம சாட்சிகளா விளங்க முடியும். ஆமேன்.